வணக்கம் அன்பு நேயர்களே, நீங்கள் கேட்டது போல் இரட்டை கடிகாரம் ஏன் என்ற கேள்விக்கு இதோ பதில் தருகிறேன், கேளுங்கள். காலையில் சூரிய உதயம் முதல் மாலை சூரிய உதயம் வரை பகல் பொழுது நாம் பார்க்கிறோம். அது ஒரு முதல் கடிகாரமாகும். இரண்டாவது, மாலை 6 மணியிலிருந்து விடியற்காலை 6 மணி வரையும் ரெண்டாவது 12 மணி நேரம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 60 நாழிகை. அந்த கணக்கை தான் இதில் போடப்பட்டுள்ளது. அதில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி என்ற மாதத்திற்கு ஏற்ப எந்த மாதமோ அந்த மாதத்திற்குரிய சூரியன் அந்த ராசியில் நிற்கும். அந்த ராசியின் பெயரும் போடப்பட்டுள்ளது, அந்த மாதத்தின் பெயரும் போடப்பட்டுள்ளது. அதில் 9 பிரிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 4 4 பிரிவுகளாக பிரித்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 9 பிரிவு இருக்கும். அந்த பிரிவில் ஒவ்வொரு கிரகங்களும் எதனுடைய அதுக்கு சாரம் என்று சொல்வாங்க. அந்த சாரத்திற்குரிய அதிபதியின் சாரத்தில் ஒரு கிரகம் செல்லும் பொழுது அந்த கிரக சாரத்தின் அதிபதியும் நாம் கேட்கின்ற கேள்விக்குரிய அதிபதியும் 6 8 12 இல்லாமல் 1க்கு 1 1 5 9ஆகவோ 3 6 10 10 3 6 11ஆகவோ இருந்தால் நாம் கேட்கின்ற கேள்விக்கு சரியான நேரம், சரியான காலம் இது என்பதை நாமே உணரலாம். அந்த உணர்வது எப்படி என்ற கேள்விக்கு தான் அதை இரட்டை கடிகாரமாக போட்டு கால கணிதத்தை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒளியின் ஒளியானது உங்களுடைய ஆன்மாவை எப்படி பயன்படுத்தணும், உங்கள் ஆன்மா சுத்தி எப்படி பயன்படுத்தி நீங்கள் செயல்படணும், உங்கள் கேள்விக்கு எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என்பதை பலரும் என்னிடம் கேட்டு பல விதங்களாக தெரிவித்ததும் அல்லாமல் மேலும் விளக்கம் தர வேண்டும் என்று கேட்டதற்காக இந்த விளக்கத்தை தருகிறோம். ஆகையினால் இந்த 6 6 12 மணி நேரம், 12 12 24 மணி நேரத்தை ஒரு ராசிக்கு 2 மணி நேரம் சராசரியாக வைத்தாலும் குறைந்தது 1 மணி நேரம் 48 நிமிடத்திலிருந்து 2 மணி நேரம் 12 நிமிடங்கள் வரை கோள வடிவில் நம்மளுடைய பூமியோட சுழற்சி சுழண்டு வருவதனால அது நம் சித்தர்கள் நம் முன்னோர்கள் அவ்வளோ பக்குவமாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்ய மறுத்தாலோ இல்லை சூரிய நமஸ்காரம் செய்ய முடியலன்னாலும் ஒரு கலசத்தில் தண்ணியை வச்சு மேலே காட்டப்பட்டுள்ள அந்த கலசத்தை போல் வீட்டில் வச்சு விளக்கேற்றி வச்சு பூஜை செய்யுங்கள். அந்த சூரிய நமஸ்காரத்துக்குடைய பலன் கிட்டும். இரட்டை கடிகாரம் என்பது இதுதான். இதை உணருங்கள், உயருங்கள். வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லதை அடையுங்கள்.